வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: ஒவ்வொரு மனிதனின் அடித்தளத்தில் இருப்பது அன்பும் கருணையும் தான் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. இதற்கான கவிதை வரிகள்: குறைபோக்கும் குண்டலினி தவத்தின் மூலம் குவிந்த மனம் உயிரோடு உறையும் வரும் மறைபொருளாம் அறிவு அதன் முழுமை பெற்று மாமைதி அனுபவிக்கும் நிலை களமாம். இறைவனது திருநிலை இணையும் அப்போ ஏற்படும் ஓர் இன்ப துன்ப விருப்பு வெறுப்பு உயர்வு தாழ்வு இவை கடந்து நிறைவு தரும் தீய வினையகலும் வாழ்வில் நிகழ்வதெல்லாம் பேரின்ப ஊற்றாய் மாறும் என்று சாமிஜி இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்காங்க. திருமூல மகரிஷி சொல்லும்போது, உடம்பால் அழியின் உயிரால் அழிவர், திடம்பட மெஞ்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. உடம்பின் உள்ளே ஒரு பொருள் கண்டேன், உடம்பில் உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பாய் யானிருந்து ஓம்புகின்றேனே என்று திருமூல மகரிஷி சொல்றாங்க. தாயுமானவர் சொல்லும்போது, அங்கங்கிடாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாய் அருளோடு நிறைந்தது தன்னருள் வெளிக்குள்ளே அகிலாண்ட கொடி எல்லாம் தங்கும்படி கிச்சை வைத்து உயிருக்கு உயிராய் தலைத்தது மனவாக்கினில் தட்டாமல் நின்றதது என்று தாயுமானவர் சுவாமிகள் சொல்றாங்க. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? இறையினுடைய குணம் என்பது அன்பும் கருணையும். ஒரு தாவரம் வேர் மூலமாக அதற்கு தேவையான நீர், அதற்கு தேவையான சத்து தொடர்ந்து அந்த தாவரத்துக்கு கொடுத்து கொண்டே இருக்கு. அன்பு, கருணை அதனுடைய அந்த தாவரத்தினுடைய அந்த மரத்தினுடைய காம்புகள்ல பூ பூத்து காய் காய்த்து அது மாக்காயாகி கனிந்து அது எல்லோருக்கும் அதை ஈர்த்து பிடித்து கொண்டிருப்பது கருணை. இது மனிதனுக்குள்ள இருக்கு. ஒவ்வொரு ஜீவராசிகளுக்குள்ளும் இருக்கிறத விட மனிதனுக்கு எல்லாம் உண்ணும் உறங்கும், தன்னினத்தை பெருக்கும், தன்னினத்தை பாதுகாக்கும். மனிதன் மட்டும் நான் யார், எங்கிருந்து வந்தேன், துன்பமே வருது, துன்பம் நீங்கி இன்பமாக வாழ்வதற்கு என்ன வழி, இந்த சமுதாயத்தில் என்னுடைய பங்கு பணி என்ன என்பதை தெளிவாக புரிந்து கொண்டு வாழக்கூடிய பிறப்பு இந்த மனித பிறப்பு. ஒவ்வொரு மனிதனிடமும் ஆணவம், கன்மம், மாயை என்ற அந்த மும்மலங்கள் கருத்தொடராக வந்த அந்த பதிவு ரெக்கார்டட் கேசட் இருக்கு.
அப்போ அந்த பதிவோடு வாழும்போது நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தெய்வீக தன்மையை நாம உணர்ந்து கொள்ள முடியாது. அப்போ நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த ஆணவம், கன்மம், மாயை என்ற அந்த மும்மலங்களை நீக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா நாமே இறைவனாக இருக்கிறோம். இந்த பிரபஞ்சம் முழுவதும் இறைநிலை தன்மாற்றம் இயல்புக்கும் கூறுதலரம் என்ற அந்த முத்திறன்ல இந்த பிரபஞ்சம் முழுவதும் ஜட பொருட்களுக்குள்ளும் உயிர் பொருட்களுக்குள்ளும் நிரம்பி இருக்கக்கூடிய அந்த இறைநிலையை உணர்ந்து அந்த இறைநிலையாகவே மாறி நின்று வாழக்கூடிய அந்த அன்பும் கருணையும் சொரூபம் நமக்குள்ள விளங்க ஆரம்பிக்கும். ஒரு ரெக்கார்டர் கேசட் இருக்கு, ஒரு 2 in 1 tape ரெக்கார்டருக்கு அந்த ரெக்கார்டர் கேசட்டு தான் கருமையம். அதில் என்ன பதிந்து இருக்குதோ அதையே திரும்ப திரும்ப அது நீ 100 முறை போட்டாலும் அதுதான் அதை என்ன செய்யும், பாடிக்கொண்டே இருக்கும். அது தமிழ் பாடலாக இருந்தாலும் சரி, ஹிந்தி பாடலாக இருந்தாலும் சரி, என்ன பதிவு பண்ணியிருக்கிறோமோ அதையே திரும்ப திரும்ப அது பாடிக்கொண்டிருக்கும். ஆனால் மனிதன் நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த கருமையத்தில் இருக்கக்கூடிய அந்த கலங்க பதிவுகளை தவம், மௌனம், தற்சோதனை என்ற அளவுல நாம வாழ்ந்து நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த எல்லா கலங்க பதிவுகளையும் நாம நீக்கும் போது நாமே இறைவனாக இருக்கிறோம் என்ற அந்த பேருண்மை விளங்க ஆரம்பிக்கும். அப்ப இறையொத்த தன்மையான அன்பு கருணை நமக்குள்ள ஊற்றெடுக்க ஆரம்பிக்கும். சாமி எளிமையாக 4 விதமான தற்சோதனைகளை நமக்கு கொடுத்து நான் யார் என்ற உணர்வோடு நீங்க எப்பவும் இருக்கணும் என்பதற்காக தான் இந்த அகத்தாய்வு பயிற்சியை நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. தான் தனி மனித ஒழுக்க பண்பாடு கொடுத்திருக்கிறாங்க. சமுதாய இணக்கத்திற்கு வாழ்க்கை தத்துவம் 12 கொடுத்திருக்கிறாங்க. இறை தத்துவமான 16 கொடுத்திருக்கிறாங்க. அதோடு தான், சமுதாயம், இயற்கை என்ற அந்த 3 அமைப்புல தான் நம்முடைய வாழ்க்கை. அதுதான் வேதாத்திரிய விளக்கங்கள் எல்லாமே, பாடல்கள் அனைத்தும். அதே போல எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல், சினம் தவிர்த்தல், கவலை ஒழித்தல் என்ற இந்த 4 தற்சோதனைகளை நாம எடுத்துக்கொண்டோம் என்று சொல்லி சொன்னா நம்மிடம் இருக்கக்கூடிய எல்லா கலங்க பதிவுகளையும் நீக்கி அந்த இறைவத்த தன்மைக்கு நம்ம மாறிடலாம். ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நான் யார் என்ற அந்த உணர்வோடு வாழலாம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.